அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அலமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. அனைத்து நல்லுள்ளங்களும் வாரீர். அமுத காலத்தில் உலக நன்மைக்காக அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்ற நற்றாயின் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்புரு நானுலன் தென்னியாங் எனியாங் அன்புறுந்தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. எம்மையும் எனை விட்டு இறையும் பிரியாத அம்மை அப்பனும் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்றறியா பெரும்பொருளா என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயந்திடல் சிறிதும் மனம் தளர்ந்தஞ்சேல் ஐந்திடல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொது இயல் தனக்கரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணும் உணர்வு உணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி. பொது உணர்வு உணரும் போதலால் பிரித்தே அதியலில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒளியமற்ற அளவின் அளவினில் அளவாம் அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணி கொண்டு இரவா வரமளி தன்னையில் வந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவென கழித்த ஆதியிரில்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி. பவனத்தில் அண்ட பரப்பினெங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்று அண்ட வரைப்பினெங்கெங்கும் மதனுக்கதுவாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்று அண்ட திரளிலெங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்று அண்ட வரைப்பினெங்கெங்கும் மதனுக்கதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வலதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்ககிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் மத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்துரு மைந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் மைந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாகரம் அளித்தனி மேலேற்றிய அறவாழியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தம் இல்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி. எண்ணிய எண்ணிய அங்கு இயற்றுக என்தனை அண்ணியில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீ அது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணிற் செழுந்தேன் இனிய தெள்ளமுதென அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் துன்பொலி சிவபெருகென தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி. சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. சிகரமும் வகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வீதியின் உபயம் பரவும் அபரம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தணம் இது என மறியில்ல மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புயத்தமர்ந்த அருட்பெருஞ்சோதி. செடியுறு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பறு தொருசிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவது வாய்த்திகழ் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ்தரு ஒருபறை ஆதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமய திருவுரு ஓப்புடன் அயத்தெனக்கு ஆமய தடை தவிர அருட்பெருஞ்சோதி. எப்படி எண்ணியதென் கருத்து இங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்தன இணையா வகை எனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பணிந்தெனக் அருளிய நாருயிர் கொளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியற்று ஒளிதரு திருவுரு உடனென தாவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்சோதி. சத்தியமாம் சிவ சத்தியை ஈந்தெனக் அத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயந்திடேல் சிறிதும் மனந்தளர்ந்து அஞ்சேல் அயந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுற திகழ்தரு திருநெறி பொது இயல் ஆசரத் தெளிந்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திறன் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குலவியல் கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சார்புயிர்க்கெல்லாம் தாரக மாம்பறை ஆருயிர்க்குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூழி வாழியென்றோங்கி பேர் ஆழியை அழித்த அருட்பெருஞ்சோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையில் எல்லாம் பெருகவென்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலகு அனைத்தும் நின்று ஆடுக என்று என் அருட்பெருஞ்சோதி. முந்திரள் வடிவம் முனியாங்கே எதிரும் அந்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. கரும சித்திகளின் கலைபல கோடியும் அரசுற எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்தியின் வகை உருப்பல கோடியும் ஆக்க நின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் நல்விரி வனைத்தும் ஆணியன்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகை என்று என் அருட்பெருஞ்சோதி. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்று என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே இயலுறு அநேகம் ஆகியதென்று என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் அன்பருக்கென்று என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டென்பன இயலுறு முற்படி அற்று நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனியொரு அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி. படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியிற் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதியென்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற் ஜோதியின் இயலுறு ஆதி அந்தமென்று அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதியென்று அருளிய அருட்பெருஞ்சோதி. நல்லமுதென்னுறு நாவுளம் காட்டியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. கதிர் நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என்தனி அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பரையொளி என்மனம் பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தெனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியிற் ஜோதி என்று ஆரியர் புகழ்தரு அருட்பெருஞ்சோதி. பிரிவேதினி உனைப் பிடித்தனம் உனக்கே அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டுழ லாவகை வந்திளங் காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெருஞ்சோதி. பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தெனது அச்சம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குழமுதல் சார்பெல்லாம் விடுத்து அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்ததற் குரிதெனும் மறையாக்கமங்களால் ஆய்ததற் கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்லசித் தெனக்களித்து உனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. கூற்றுதை தென்பால் குற்றமும் குணம் கொன்று ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்றறி வறியா னாயினும் தனையே மன்று வந்தாண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேம் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோ தனைகளும் இயற்றாதெனக்கு அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைநடு ஏற்றியென் தனையீண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தெனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்தெனது உள்ளம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவிர்த்தெனை வாழ்வித்து எனக்கே அருட்குரு வாகிய அருட்பெருஞ்சோதி. உருவம் அருவம் உபயம் ஆகி அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி.
இருளறு தென்னுள தென்னியாங் கருளி அருளமு தளித்த அருட்பெருஞ்சோதி. பொருட்பதம் எல்லாம் புறுதிமேல் ஓங்கி அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்செளி யாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. வெருள்மன மாயை வினையிருள் நீக்கியென் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரி உடைமலம் சுழலெல்லாம் அறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி. விருப்போடு இகலுறும் விருப்பம் தவிர்த்தே அருட்பேறளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்தில் இருந்தே அலகில்லா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடி விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணுறு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றுறு காற்றாய் கானிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலுறு அனலாய் அனல்நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலுறு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுட் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவைகொள விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியனிலை அழுவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வளிநிலை சத்தியின் வளர்நிலை அழுவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பது நிலைநடு நிலையெல்லாம் அளவி அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவளர் நிலைதனை அளவி ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாய் பொற்பதி அளவி அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் திண்மை வகுத்ததில் கிடக்கை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் புன்மை வகுத்ததில் ஐமை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரள் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பற்பல வகைக்கரு நிலையல் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண்செயல் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு சக்திகள் மண்கன சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கன சக்திகள் வகைப்பல பலவும் மண்கொள அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்நிலை சக்தர்கள் வகைப்பல பலவும் மண்கொள அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகைவிரி பலவும் அன்கொள அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகைவிரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு நிலைபல வகுத்ததில் செயல்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் தன்மை நிகழுறு ஒழுக்கம் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் பசுமை நிறுத்தியதில் பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவியல் திகழுறு திரவியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சுயநிலை நிறைத்ததில் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரின் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலைவுறு வகுத்தனல் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் திகழ்பல குணயியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர்பல திகழுறு பொருள்பல ஆய்வகை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலைபல நிலைவுறு செயல்பல ஆர்கொல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீருறு பக்குவம் நிறைவுறு பயன்பல ஆறுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் சூட்டியல் சேர்த்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவும் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுறு திரளெல்லாம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுற அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை மூவியல் செறிவித்ததில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்துக்கள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துக்கள் செப்புரு அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சக்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலைபல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயல்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுயியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டியதில் பல ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் குணம்பல கணம்பல வனம்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றமும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சத்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதிப்பல கலைப்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரிய கருதிய ஆதிய ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்த ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றியல் பல பல கணித்ததில் பிறவும் ஆற்றமும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவியல் வியப்புறு திறனியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளிநிலை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை முடிநிலை விலங்குறு வகுத்தே அழிபெற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வெளி சக்திகள் வியப்புறு சக்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்ப அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அழிவு தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை உயிரியல் வித்தியல் சித்தியல் அழிபெற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு ஒடுகடை புணர்ப்பித்து ஒரு முதல் அருணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுமுதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. கருதக நடுவோடு கடையணை தகமுதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலையணை தகக்கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறந்தலை அனைத்தும் அகப்புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறந்தலை அனைத்தும் புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அரணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகலரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடைமுதல் புணர்ப்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடைமுதல் புணர்ப்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற கடைமுதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆளற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உறுப்பும் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புனல்மேல் புவியும் புவிமேல் புடைப்பும் அனல்மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படர்ந்த மாபூத அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி இடையே உரைக்கரு பகுதி அயல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. சுத்தனல் வெளியை துரிசறு பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பெரு வெளியில் அறாவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பெரு வெளியில் அறாவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசறு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளி எல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வகையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டித் தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள்திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடும் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தியின் விந்தின் அண்டங்களை அந்திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்கள் ஆங்காங்கு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்தத் தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமாம் பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.